அனைவருக்கும் வணக்கம். எட்டுக்குடி முருகப்பெருமானை பற்றி தெரிந்து கொள்வோம். இது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. கை கட்ட விரல் பறிக்கப்பட்ட பின்னர் சிற்பி முருகப்பெருமானை வேண்டி எட்டுக்குடியில் முருகப்பெருமான் சிலை செய்கிறார். அதனை அறிந்த அரசர் கோபமுட்டு கட்ட விரலை பறித்தும் முருகப்பெருமான் சிலை செய்ததை நினைத்து அவரின் கண்களை பறிக்கிறார். இக்கோவிலில் சிறப்பு என்னவென்றால், முருகப்பெருமானை எப்படி நாம் நினைத்து பார்த்தாலும் அப்படியே நமக்கு முருகப்பெருமான் காட்சி அளிப்பாராம். பக்தர்களுக்கு முருகப்பெருமானை குழந்தை வடிவமாக பார்த்தால் குழந்தை வடிவமாக காட்சி அளிப்பாராம். இளைஞர் வடிவமாக நினைத்து பார்த்தால் இளைஞர் வடிவமாக காட்சி அளிப்பாராம். வயோதிக வடிவமாக பார்த்தால் வயோதிக முருகராக காட்சி கொடுப்பார் என கூறப்படுகிறது. மேலும் இங்குள்ள சரவண பொய்கை திருக்குளத்தில் கைப்பட்டாலும் சாப விமோசனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு கந்த சஷ்டி விரதம், கேதாரி விரதம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோவில் முருகப்பெருமான் சிலையும் மயிலையும் செய்த போது மயில் உயிர் பெற்று ஓடியதாம். எட்டி பிடிக்க நினைத்து அது கற்சிலையாக மாறியதாக கூறப்படுகிறது. எட்டி பிடிக்க நினைத்ததால் எட்டுக்குடி என ஸ்தல வரலாறு கூறப்படுகிறது. மேலும் முருகப்பெருமான் சிக்கலில் அன்னையிடம் வேல் பெற்று சூரனை வதம் செய்ய இவர் வழியாக சென்றதாக கூறப்படுகிறது. இஸ்தலத்தை பற்றி அருணகிரிநாதர் பாடியுள்ளார். வால்மீகி முனிவர் ஜீவ சமாதியும் இங்குள்ளது சிறப்பாகும். மேலும் பயந்த குழந்தைகளை அழைத்து வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் பயம் நீக்கி தைரியம் பெறுவார்கள் என கூறப்படுகிறது. ஒரு முறை இக்கோவில் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து பலம் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.